சந்திரபாபு நாயுடு அவருக்கு வந்து ஒரு மொழி ரீதியான ஒரு பிரச்சனையில போதுமான அளவு தெளிவில்லை. மிக முக்கியமான பிரச்சனையை தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் கையில் எடுத்திருக்காங்க. ஜெகன்மோகன் ரெட்டி மும்மொழி கொள்கையில அவர் வந்து எதிர்த்து களம் இறங்கினால் சந்திரபாபு நாயுடுக்கு ஒரு பெரிய ஆபத்தை ஏற்படுத்தும். முதன் முதல்ல சென்னை மாகாணத்தில் இருந்து பிரிந்து சென்ற முதல் மாநிலம் ஆந்திரா மாநிலம். 700 கோடி நிதி ஒதுக்குவது சமஸ்கிருதம், 100க்கு மேல கோடி ஒதுக்குவது என்பது இந்திக்கு. ஆனா தமிழ் மற்ற மொழிகளுக்கு அவர்கள் நிதி ஒதுக்குவது கிடையாது. தென் மாநிலங்கள் ஒரு தனி தீவாக நின்று இந்தியை எதிர்த்து போராட தயாராகி கொண்டிருக்கிறது. முகவரி நேயர்களுக்கு வணக்கம். வருகின்ற மார்ச் மாதம் 22ஆம் தேதி தென் மாநிலங்கள் உள்ளடக்கிய ஒரு கூட்டமைப்பு சென்னை தலைமை செயலகத்தில் கூட இருக்கிறது. அதாவது ஆந்திரா, கர்நாடகா, தெலுங்கானா, கேரளா, மேற்கு வங்கம், ஒரிசா உள்ளிட்ட இந்த மாநிலங்கள் நாடாளுமன்ற தொகுதி மறுவரையறை குறித்து விவாதிக்க கூட்டம் நடைபெற உள்ளது. இந்த கூட்டத்துக்கு தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருக்கக்கூடிய சந்திரபாபு நாயுடு ஆதரவு கொடுப்பாரா கொடுக்க மாட்டாரா அப்படின்ற ஒரு பெரிய கேள்வி இப்போ நம்ம கிட்ட எழுந்திருக்கு. இது எல்லாருக்கும் இருக்கிறது தான். சந்திரபாபு நாயுடு கடந்த ஒரு சில தினங்களுக்கு முன்பு ஒரு பேட்டி கொடுக்கும்போது மும்மொழி கொள்கையை அவர் வந்து ஆதரித்து மும்மொழி கொள்கை மீது ஒரு தெளிவில்லாமல் அவருடைய பேட்டி அமைந்தது. எங்களுடைய மாநில மொழி தெலுங்கை நாங்கள் படிப்போம், தெலுங்கில் படித்தால் அனைத்தும் நாங்கள் புரிந்து கொள்ள முடியும், அதாவது தாய்மொழி மிகவும் முக்கியமானது அப்படின்லாம் சொல்றாரு. ஓகே, அதற்கு அடுத்தது இந்தியாவை இணைக்கக்கூடிய தேசிய மொழி அப்படின்றார், இந்தி மொழியை தேசிய மொழி அப்படின்னு சொல்றாரு. அப்புறம் உலகத்தோட கனெக்ட் பண்ணக்கூடிய மொழி ஆங்கிலம். ஆக இந்த மூன்று மொழிகளையும் படிக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. அதாவது மொழி ஒரு பிரச்சனையா வச்சுக்கிட்டு நீங்க யாரும் அரசியல் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆந்திரா முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடு அவர்கள் தெரிவித்திருக்கிறார். இதுல அவருக்கு வந்து ஒரு மொழி ரீதியான ஒரு பிரச்சனையில ஒரு போதுமான அளவுக்கு தெளிவில்லை அப்படின்றதுதான். தாய்மொழி எந்த அளவுக்கு சிறந்ததுன்னு சொல்கிறாரோ அதே அளவிற்கு உலகத்தோடு இணைப்பதற்கு ஆங்கிலம் முக்கியமானது, அது ஓகே. ஆனா இதுல இந்தி ஏன் எதுக்காக தேவைப்படுது அப்படின்றது அவருக்கு தெளிவில்லை. அவர் வந்து இதை நேரடியா தமிழ்நாடு முதலமைச்சரை எதிர்த்து குரல் கொடுப்பதற்காகவே இந்த பேட்டியை அவர் கொடுத்திருக்கிறார் அப்படின்னு நமக்கு தோணுது. கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சிக்கு தனித்து ஆட்சி அமைப்பதற்கான மெஜாரிட்டி கிடைக்கவில்லை. அப்போது தெலுங்கு தேசம் கட்சியில ஒரு 16 எம்பியும் இவர் பவன் கல்யாணுக்கு ஒரு 2 எம்பியும் ஆக 2 பேரும் சேர்ந்து ஒரு 18 எம்பிக்கள் ஆதரவோட மத்தியில மோடி அவர்கள் ஆட்சி அமைச்சிருக்கிறார். இந்த சூழ்நிலையில அவங்க BJP கூட்டணியில இருந்துகிட்டே ஆந்திரா மாநிலத்தை டெவலப் பண்ணிடலாம் அப்படின்ற மாதிரி அவருடைய நிலைப்பாடு. அதற்காக அவர் நிதியும் கேட்டிருக்காரு, வாங்கியிருக்காரு, அதெல்லாம் வந்து கொடுத்திருக்காங்க. பட் அங்க என்ன பெரிய சிக்கல்னா, இன்னைக்கு மிக முக்கியமான பிரச்சனையை தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் கையில் எடுத்திருக்காங்க. அதாவது மும்மொழி கொள்கை அப்படின்றது வந்து இது இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து மாநிலங்களுக்கும் ஒரு பெரிய அச்சுறுத்தலை ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த சூழ்நிலையில் தான் இங்க 22ஆம் தேதி ஒரு கூட்டம் கூட இருக்கிறது. அந்த கூட்டத்துல எல்லா மாநிலத்தினுடைய தென் மாநிலங்களில் இருக்கக்கூடிய ஆளுங்கட்சி, எதிர்கட்சி, அடுத்த லெவல்ல இருக்கக்கூடிய கட்சிகள் எல்லாம் வராங்க. அப்படின்னு சொன்னா பவன் கல்யாண், சந்திரபாபு நாயுடு இவர்கள் மட்டும் இந்த கூட்டத்திற்கு வர மாட்டார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆணித்தரமாக இன்னும் தெரியவில்லை, ஆனா வர மாட்டாங்க அப்படின்றது மட்டும் நம்மளால உறுதியா ஓரளவு சொல்ல முடியும். இதுல எங்க பாதிப்பு ஏற்படும் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, இந்த கூட்டத்துக்கு ஜெகன்மோகன் ரெட்டி மும்மொழி கொள்கையில அவர் வந்து எதிர்த்து களம் இறங்கினால் சந்திரபாபு நாயுடுக்கு ஒரு பெரிய ஆபத்தை ஏற்படுத்தும் என்பதில் மாற்று கருத்தே கிடையாது. இன்னைக்கு மொழி என்பது மிக முக்கியமான பிரச்சனை. அதுவும் குறிப்பா ஆந்திரா மாநிலம், அதாவது சென்னை மாகாணமா இருக்கும்போது முதன் முதல்ல சென்னை மாகாணத்தில் இருந்து பிரிந்து சென்ற முதல் மாநிலம் ஆந்திரா மாநிலம். ஏன்னா அவர்கள் மொழி வழியா அவர்களுக்கான ஒரு ஆக்ரோஷமான ஒரு வெறித்தனமான நிலைப்பாடு அவர்களிடம் உண்டு. அதனால் அவர்கள் முதன் முதலாக சென்னை மாகாணத்தில் இருந்து ஆந்திராவை பிரித்துக் கொண்டு சென்றார்கள். அந்த நிலையில மொழி மீது அவர்களுக்கு ஒரு தீவிர பற்று இருக்கும். எப்படி தமிழ்நாட்டுல நமக்கு மொழி உணர்வு எப்படி இருக்கிறதோ அதே மாதிரி ஆந்திரா மக்களுக்கும் அந்த மொழி உணர்வு எப்போதும் இருக்கும். ஆனா சந்திரபாபு நாயுடு இது முக்கியமான ஒரு இடத்தில் அவர் தவறு செய்கிறார் என்று நம்ம போன்ற நபர்களுக்கு தெரிய வருகிறது. அதுக்கு அடுத்தது இங்க என்ன ஒரு பெரிய விஷயம் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, ஏன் மும்மொழி கொள்கையை நம்ம எல்லாம் எதிர்க்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்க இன்னும் நிறைய மக்களுக்கு அது புரியாம நிறைய போய் சேராமலே இருக்கு. குறிப்பா இங்க தேசிய கல்விக் கொள்கை அப்படின்ற பேர்ல ஒரு கல்விக் கொள்கை திட்டத்தை கொண்டுட்டு வராங்க. அந்த திட்டமாகப்பட்டது என்ன அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, மூன்றாவதுல ஒரு தேர்வும், ஐந்தாவதுல ஒரு தேர்வும், எட்டாம் வகுப்புல ஒரு தேர்வு, அதற்கு அடுத்தது 10, 11, 12 ஆகிய அத்தனை விதமான தேர்வுகள் நடத்தி தேசிய கல்விக் கொள்கையை இங்க கொண்டு வந்து திணிக்கிறாங்கன்னா நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க. மூன்றாம் வகுப்பு படிக்கிற ஒரு குழந்தைக்கு ஒரு தேர்வு வைத்தால் அதுல ஒரு குழந்தை தேராமல் போய்விட்டால் அந்த குழந்தையை நம்ம படிக்க வைப்பதற்கு ஏதாவது யோசிப்போமா? அந்த இடத்துல நமக்கு ஒரு சின்னதா ஒரு அச்சம் இருக்காதா? உனக்கு படிப்பு ஏறாது என்ற மனநிலை நமக்கு வராதா? ஐந்தாம் வகுப்புல ஒரு தேர்வு நடத்தினா அந்த குழந்தையை நம்ம படிக்க வைப்போமா? ஐந்தாம் வகுப்பில் நடத்தக்கூடிய தேர்வில் அந்த குழந்தை தேர்ச்சி பெறாமல் விட்டால், எட்டாம் வகுப்பில் நடத்தக்கூடிய ஒரு தேர்வில் அந்த குழந்தை தேர்ச்சி பெறாமல் விட்டால் அந்த குழந்தையை நம்ம தொடர்ந்து படிக்க வைப்போமா?
பள்ளிக்கு அனுப்புவோமா அப்படின்ற சந்தேகம் நமக்கு இருக்குதா இல்லையா? ஒரு குழந்தை எப்ப தெளிவு பெறுவான் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, 8ஆம் வகுப்பு வரை அவனுக்கான ஃப்ரீயா அவனை விட்டுட்டு அதற்கு மேல் அவனை வந்து ஒரு நெருக்கடி, அவனுக்கு புரியும் காலகட்டத்தில் அவனுக்கு ஒரு நெருக்கடி கொடுத்து ஆசிரியர்கள் மூலியமா அவனுக்கு வந்து பயிற்றுவித்தால் அந்த மாணவன் தாராளமாக அடுத்த அடுத்த வகுப்பில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. பிஞ்சு குழந்தைகளுக்கு தேர்வு நடத்தி அந்த குழந்தைகளுக்கு கல்வியை கொடுக்காம படிக்க விடாம ஆக்குவதுதான் இந்த தேசிய கல்விக் கொள்கையினுடைய முக்கியமான திட்டம். அந்த திட்டத்தை தான், அந்த நயவஞ்சகமான திட்டத்தை தான் தமிழ்நாடு முதலமைச்சர் கடுமையா எதிர்க்கிறார். அந்த தேசிய கல்விக் கொள்கையின் மூலமாக அவர்கள் சொல்கிறார்கள், மூன்றாவது ஒரு மொழியை படித்துக் கொள்ளக்கூடாதா, அதுல என்ன உங்களுக்கு சங்கடம், அவங்க இந்தி என்றே சொல்லவே இல்லையே அப்படின்னு சொல்கிறார்கள். ஒரே ஒரு விஷயத்தை தயவு செய்து இந்த விஷயத்தை நீங்க ஆழமா புரிந்து கொள்ளுங்கள். மூன்றாவது ஒரு மொழி அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, அதாவது தென் மாநிலங்களில் இருக்கக்கூடிய மொழிகளை நீங்க சொல்லுங்க, தெலுங்கு, மலையாளம், கன்னடம், தமிழ், ஒரிசா மொழி ஆக 6 மொழிகள் இருக்கிறது. இந்த 6 மொழிகளுக்கும் பள்ளியில 6 மொழிக்கும் டீச்சரை நியமனம் செய்ய மாட்டார்கள். 6 மொழிக்குமா டீச்சர் போடுவாங்க. இங்கவே நமக்கு ஏற்கனவே ஆல்ரெடி மேக்ஸுக்கு டீச்சர் இல்லைன்றாங்க, சயின்ஸுக்கு டீச்சர் இல்லைன்றாங்க, ஆங்கிலத்துக்கு டீச்சர் பற்றாக்குறையா இருக்கிறது. பல்வேறு பாடத்திட்டங்களுக்கு பாடங்களுக்கு பாடம் நடத்துவதற்கு டீச்சர்கள் பற்றாக்குறை இருந்து வருகிறது. இந்த நிலையில நீங்கள் மூன்றாவது ஒரு மொழி ஏதாகிலும் ஒரு மொழியை எடுத்துக்கொள்ளுங்கள் என்று நயவஞ்சகத்தோடு நம்ம கிட்ட திணிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, அந்த மூன்றாவது ஒரு மொழி எந்த மொழியை நீங்க எடுப்பீங்க? நீங்க உங்க குழந்தைகளை அழைச்சிட்டு போயிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய தெலுங்கு படிக்கிறதுக்காக, அல்லது பக்கத்துல இருக்கிற மலையாளம் படிக்கிறதுக்காக, அல்லது கர்நாடக மாநிலத்தில் இருக்கக்கூடிய அந்த மொழியை படிக்கிறதுக்காக நம்ம பள்ளிக்கு குழந்தையை கூட்டு போறோம், மூன்றாவது ஒரு மொழியை தேர்ந்தெடுப்போம் அப்படின்னு சொல்லுவாங்க. அங்க மூன்றாவது ஒரு மொழிக்கு டீச்சர் இருக்க மாட்டாங்க. எந்த மொழிக்கு டீச்சர் இருப்பார்கள் என்றால் இந்தி மொழிக்கு மட்டுமே அவர்கள் டீச்சரை நியமனம் செய்து சம்பளம் கொடுக்கிறார்கள். எல்லா மாநிலங்களிலும் அதுதான் நடந்து கொண்டிருக்கிறது. சமஸ்கிருத மொழிக்கு டீச்சரை நியமனம் செய்து சம்பளம் கொடுத்து வருகிறார்கள். இப்ப நம்ம தெலுங்கு படிக்கணும்னு போகும்போது அல்லது கன்னடம் படிக்கணும்னு சொல்லி போகும்போது அங்க என்ன சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, இங்க கன்னடத்துக்கு டீச்சர் கிடையாது, நீங்க வேணா சேர்க்கலாம், எந்த சேர்க்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனா கன்னடத்துக்கு டீச்சர் கிடையாது, மலையாளத்துக்கு டீச்சர் கிடையாது, இங்க இருக்கிறது ஒரே ஒரு டீச்சர் ஹிந்திக்கு மட்டும் தான் இருக்கிறாங்க, சேர்த்துங்க. இப்ப நம்ம குழந்தைகளை என்ன பண்ணுவோம், ஸ்கூல்ல சேர்க்க தானே முயற்சி பண்ணுவோம். சரி, ஹிந்தி படிக்கிறதுக்கு தான் டீச்சர் இருக்குதுன்னு சொன்னாங்க, சரி ஹிந்தியில படி அப்படின்னு சொல்லி நம்ம குழந்தைய அந்த பள்ளியில சேர்த்து விட்டு வருவோம். இப்படிதான் அவர்கள் இந்தி மொழிக்கு மட்டும், சமஸ்கிருத மொழிக்கு மட்டும் அதிகமான நிதியை ஒதுக்குகிறார்கள். தமிழ் மொழிக்கு நிதி ஒதுக்குவது கிடையாது, தெலுங்கு மொழிக்கு நிதி ஒதுக்குவது கிடையாது, மலையாள மொழிக்கு நிதி ஒதுக்குவது கிடையாது. ரொம்ப சொற்ப சொற்ப, அதாவது ஒரு 3 கோடி 4 கோடி இது மட்டுமே நிதி ஒதுக்குறாங்க தமிழ் மொழிக்கு, தெலுங்குக்கு, கன்னடத்திற்கு, மலையாளத்திற்கு இப்படிதான் ஒதுக்குறாங்க. ஆனா 700 கோடி நிதி ஒதுக்குவது சமஸ்கிருதத்துக்கு, 100க்கு மேல கோடி ஒதுக்குவது என்பது இந்திக்கு. ஆனா தமிழ் மற்ற மொழிகளுக்கு அவர்கள் நிதி ஒதுக்குவது கிடையாது. அப்ப எந்த மொழிக்கு நிதி அதிகமாக இருக்கிறதோ, ஒதுக்கப்படுகிறதோ அந்த மொழிக்கான டீச்சர்களையும் ஆசிரியர்களையும் நியமனம் செய்வது இயல்பு. இப்ப நம்ம பள்ளிக்கு போகும்போது என்ன பண்ணுவோம்னா, எந்த பாடத்திட்டத்துக்கு ஆசிரியர் இருக்கிறாங்களோ அந்த பாடத்திட்டத்தில் தான் நம்ம குழந்தைகளை கொண்டு சேர்க்க முடியும். அப்ப இவர்கள் புறவாசல் வழியாக நயவஞ்சகமாக இந்தியை நம்மிடம் திணிப்பதற்காக இவர்கள் திட்டமிட்டு வருகிறார்கள். அதைதான் தமிழ்நாடு உணர்ந்து கொண்டது. அது இன்று நேற்று அல்ல, தமிழ்நாடு உணர்ந்து 1930இல் இருந்து நாம் இந்தியை எதிர்த்து கொண்டிருக்கிறோம். அவர்கள் எந்த மூலமாக எந்த வழியாக அவர்கள் இந்தியை நம்மிடம் கொண்டு வந்து திணித்தாலும் நாம் அதை கடுமையாக எதிர்ப்போம். இந்த நிலையில்தான் வருகின்ற 22ஆம் தேதி தென் மாநிலங்களுடைய தலைவர்கள், அனைத்து கட்சியினுடைய தலைவர்களும் சென்னையில் கூட இருக்கிறார்கள். அந்த கூட்டத்தில் தொகுதியினுடைய மறுவரையறை அதையும் இங்கு விவாதிக்கப்படும். அதை தொடர்ந்து மொழி சம்பந்தமாகவும் விவாதிக்கப்பட உள்ளது. அப்படி விவாதிக்கும் போது தென் மாநிலங்கள் ஒரு அரணாக, ஒரு தனி தீவாக நின்று இப்போது இந்தியை எதிர்த்து போராட தயாராகி கொண்டிருக்கிறது என்பதை வர 22ஆம் தேதி தீர்மானிக்கப் போகிறார்கள். இது நமது பிரதமர் மோடிஜி அவர்களுக்கு மிகப்பெரிய அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. அதனால்தான் அவர் ஆந்திரா முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடு மூலமாக ஒரு பேட்டியை கொடுத்து அந்த கூட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறார் என்பது நம்முடைய கருத்து. ஆக 22ஆம் தேதி தென் மாநிலங்கள் வட மாநிலங்கள் என்று இரு பிரிவாக ஒரு புயலை கிளப்பப் போகிறது என்பதற்கு மாற்று கருத்து இல்லை. நன்றி, வணக்கம்.